முதுமலை புலிகள் காப்பகத்தில் ஒருங்கிணைந்த யானைகள் கணக்கெடுப்பு வருகின்ற 25ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டம் சுமார் 55% வனப்பகுதிகளை கொண்ட மாவட்டம் ஆகும். இந்த வனப்பகுதியில் யானை, சிறுத்தை, புலி, கரடி, மான், காட்டு மாடு உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. குறிப்பாக முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதிகளில் யானைகள் அதிக அளவு வாழ்ந்து வருகிறது. இந்நிலையில் முதுமலை புலிகள் காப்பகத்தில் இந்த ஆண்டிற்கான யானைகள் கணக்கெடுப்பு இன்று முதல் வருகின்ற 25ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.